ஈரோடு மாவட்டம் பவானியில் காவிரி ஆற்றின் கரையோர பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுங்கரா ஆய்வு மேற்கொண்டார். மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் காவிரி ஆற்றில் தண்ணீர் பாய்ந்தோடுகிறது. ஈரோடு மாவட்டத்தில் எண்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு பவானி, அந்தியூர், ஈரோடு, மொடக்குறிச்சி, கொடுமுடி ஆகிய தாலுகாக்களில் காவிரி ஆறு செல்கிறது. இந்நிலையில் பவானி தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதியில் மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறையினர் மற்றும் நகராட்சி அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டனர். வெள்ளப்பெருக்கின் போது சேதங்களை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
உள்ள போங்க. என் வண்டியில் இருக்கு அந்த பக்கம், அந்த வீட்டுக்கு முன்னால். இங்கேயே பெட்டி போடலாமா?
நாமக்கல் மாவட்ட காவிரி கரையோர பகுதிகளில் தொடர்ந்து ஆய்வு செய்து வருவதாக கூறிய மாவட்ட ஆட்சியர், வெள்ளம் ஏற்பட்டால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்தார். மேட்டூர் அணை திறக்கப்பட்டுள்ள நிலையில் குமாரபாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் பகுதிகளில் ஆட்சியர் உமா திடீர் ஆய்வு மேற்கொண்டார். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் முகாம்களில் பொதுமக்களை தங்க வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
காலகட்டத்தில் நீங்க இப்பவே கொஞ்சம் முக்கியமான சர்டிபிகேட்டு, வேற ஏதாவது வேல்யூபிள் திங்ஸ் இருந்தா எடுத்து வச்சிருங்க, சரியா? தாசில்தார், நகராட்சி, ஆர்டிஓ மேடம் எல்லாரும் டீம் எல்லாம் போட்டிருக்கிறோம். சொன்ன உடனே நீங்க வந்து வெளியில போயிடணும், சரியா? இன்னைக்கு நைட்ல இருந்து தண்ணி திறந்து விட போறாங்க. எத்தனை பேர் இருக்கீங்க இந்த வீட்டுல? இப்பயும் அதே மாதிரி அதிகமாயிடுச்சுன்னா தொடர்ந்து நாங்க கண்காணிச்சுட்டு இருக்கோம். உங்களெல்லாம் நாங்க கூப்பிடுவோம். அப்ப நீங்க தகராறு எல்லாம் பண்ணக்கூடாது. இப்பவே உங்க பாதுகாப்புக்காக தான் சொல்றோம், சரியா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.